நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக இப்போ அடுத்ததான் நம்ம ஒரு வில்லா பார்க்க வந்திருக்கிறோம். இது அருமையான வீடு, வில்லா டைப்பில் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து மொத்தம் ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் இந்த மாதிரி எல்லா செட்டப்புமே சூப்பராக பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு இடமும் வெளியே விட்டுருக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இண்டிவிஜுவலாக ஒரு போரும் இருக்குது. ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியோட ஒரு வாட்டர் டேங்க்கும் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து, அதுலேயும் அட்டாச்சு பாத்ரூமோட. அதே மாதிரி அடிஷ்னல் பெட்ரூமில் பத்துக்கு பத்து, அதுக்கும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. கிச்சன் ஆறுக்கு பத்து அப்படிங்கிற அளவில் இருக்குது. பால்கனி பதினாறுக்கு பதிமூணு. இன்னர் ஸ்டேர்கேஸ் வீட்டுக்குள்ளேயே படி மேலே போகிற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. படிகளுக்கெல்லாம் எஸ்எஸ்ல உங்களுக்கு கைப்பிடி போட்டு வச்சுருக்கிறாங்க. கிரானைட்டு எல்லாமே சூப்பராக போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த வில்லா எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர்லேருந்து ஊத்துக்குளி போகிற வழியில் பெட்டிக்கடை பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது ஃப்ளைஓவர் பாலம் ஏறுற இடத்துலையே ரைட் சைடில் ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த பட்ஜெட் உங்களுக்கு முப்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா கொஞ்சம் குறைச்சி தரக்கு வாய்ப்பு இருக்குது. இது புதுசாக கட்டின வீடு, நல்லா பார்த்து பார்த்து நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவெண் ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.